மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலசூடி, வண்ண பூச்சரம் போலாடி இருவிழியில் கொன்னிடம் விளையாடி, சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கொண்டு சென்றது, துணை தென்றல் ஆனது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? விதி மேல் ஒரு விதி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்தேன், தனி இதழுடைய இதழ் சேர்த்து வெண்ணிலவு இரவுக்கு சுவை சேர்த்து, சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கொண்டு சென்றது, துணை தென்றல் ஆனது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது?